விட்டியா மவனே, பாட்டா பாடிட்டியா? தேங்க்யூப்பா வினோதா. எப்படி கண்டுபிடிங்க? எப்படி எப்புட்றா கண்டுபிட்றா? Thank you so much. சவுண்டா? அது அப்பப்போ அப்படி தான் மியூட் ஆகிடும். கண்டுக்கப்படாது. நீங்களே கண்டுபிடிங்க தம்பிகாரு, தம்பிகாரு கண்டுபிடிங்க. இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கேப்பா தம்பி. அவஸ்தான. ஒரே அம்மாக்குள்ள எப்போ பார்த்தாலும் சண்டை இங்கே. கண்டுபிடிச்சிங்க. என்ன கண்டுபிடிச்சிங்க? ஹாய், லைக் போடுங்கப்பா, லைக் போடுங்க, லைக் போடுங்க.
Oi, oi, hey.
போங்க, கீழே போங்க.
ஹாய் ராம், சாப்பிட்டியா ராம்?
திவ்யா.
ஹாய் பரத், சாப்பிட்டேன் பரத். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க அண்ணா, ராஜேஷ் அண்ணா சாப்பிட்டாச்சா? ராம் என்ன சாப்பிட்ட ராம்? இரு இரு, இப்போ சொல்லு, இப்போ சொல்லு. ஆ.
ராம், நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னாச்சு?
என்ன ராம், மாமா உன்னை கலாய்க்கிறாங்க பாரு ராம். நடந்தா கூட கூட வருதுன்னு சொன்னியாமே, என்னது அது? என்னாச்சு?
ராம்.
சாப்பிட்டேன் ஸ்டார்கிங். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் மாப்பிள்ளை தோ.
பிரியா பிரியா.
புழியா இங்கிட்டு. அவர் ஏதோ சொல்லட்டும் விடுக்கா.
அவர் ஏதோ சொல்லட்டும் விடுங்க. ஆ? என்ன சொல்றது?
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வரதா சொன்னாங்கன்னு சொன்னல.
ராம் உன்னோட ராம், உன் எக்ஸ பாத்தியா இல்லையா இன்ஸ்டால?
ராமிங்க வந்தாச்சு.